இன்று முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில் தமிழகத்தில் கனமழையால் பாதிக்கப்பட்ட நெல் கொள்முதலில் ஈரப்பத தளர்வு அளிக்க வேண்டுகோள் விடுத்தும் அதனை மத்திய அரசு நிராகரித்து விட்டதாக கூறி ஈரம் காய்வதற்குள் அடுத்த துரோகம் என்று முதலை கண்ணீர் வடித்துள்ளார். ஆனால் உண்மை என்னவெனில், தமிழ்நாடு அரசின் கோரிக்கையை ஏற்று கள நிலவரத்தை ஆய்வு செய்து ஈரப்பதத்தின் அளவை உறுதி செய்வதற்காக மத்திய குழுவை தமிழகத்திற்கு அனுப்பியுள்ளது மத்திய அரசு. இந்த குழுவின் ஆய்வறிக்கையின் அடிப்படையிலேயே முடிவெடுக்க முடியும் என்ற நிலையில் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதாக வதந்தி பரப்புகிறார் முதல்வர் ஸ்டாலின். இந்நிலையில் விவசாயிகளின் இந்த பிரச்சினைக்கு மூலக்காரணம் யார் என்பதை பார்ப்போம். நெல்லை சேமிக்க சரியான கிடங்குகள் இல்லாமலும் திமுக அரசின் நிர்வாக திறனின்மை காரணமாகவும் கொள்முதல் நிலையங்களில் நெல் வாரக்கணக்கில் கொள்முதல் செய்யப்படாமல் நெல்மணிகள் முளைத்து வீணானதற்கும் மழையில் நனைந்து நெல்லின் ஈரப்பதம் அதிகமானதற்கும் திமுக அரசே காரணம். இந்நிலையில் குவிண்டாலுக்கு இத்தனை ரூபாய் என்று லஞ்சம் கொடுக்காமல் ஒரு விவசாயி கூட நெல்லை விற்க முடிவதில்லை என்ற புகார்கள் தமிழ்நாடு முழுவதும் ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. மத்திய அரசு மீது குறை கூறுவதற்கு முன் கொள்முதல் நிலையங்களில் வாரக்கணக்கில் விவசாயிகள் காத்துக் கிடக்கும் அவலம் ஸ்டாலினின் கண்களுக்கு தெரியவில்லையா? மழையில் நனைந்து வெயிலில் காய்ந்து அவர்கள் சிந்தும் கண்ணீரை துடைக்க ஸ்டாலின் எடுத்த நடவடிக்கை என்ன என்பதே தமிழக விவசாயிகளின் கேள்வியாக உள்ளது.